Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு திருப்பாவை பாடல் விளக்கங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு திருப்பாவை மூன்றாவது பாடல் விளக்கத்தோடு பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வழிபாட்டிற்குரிய இந்த மார்கழி மாதத்தில் நம்ம இஷ்ட தெய்வங்களை வணங்கி நாம் வேண்டும் வரங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதிலும் குறிப்பாக மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் அப்படின்னு விரும்பி சொன்ன அந்த கண்ணனுக்கு ஆண்டாள் நாச்சியார் அழகான பாசுரங்களை இயக்கி அதன் மூலமாக பக்தியையும் இந்த நாடு வளமாக இருப்பதற்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை இந்த மூன்றாவது பாசுரத்திலே அழகாக எடுத்து சொல்லியிருக்கின்றார். நமக்கு இந்த பாசுரங்கள் பார்க்கும் பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ, இதன் பொருள் தெரியலையே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அந்த பாசுரத்தை நம்ம கொஞ்சம் உற்று கவனித்து பதம் பிரித்து வார்த்தைகளை பிரித்து நம்ம படித்தோமே ஆனால் அதற்குள் இருக்கும் பொதிந்து கிடக்கின்ற ஏராளமான அர்த்தங்கள் நமக்கு ஒரு தெளிவான சிந்தனையை ஏற்படுத்துகிறது. அந்த தெளிவு இருக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் பண்படுகின்றான். மனிதன் பண்படும் பொழுது அவனுள்ளே இயற்கையாகவே பக்தி நுழைந்து விடுகின்றது. அந்த பக்தி நுழையும் பொழுது அவனுடைய செயல்கள் நல்லனவாக இருக்கும். அந்த செயல்கள் நல்லனவாக இருக்கும் பொழுது புண்ணியங்கள் சேர்ந்து அவனுடைய கர்மா எல்லாம் விலக்கப்படும். அதனால தான் ஆண்டாள் நாச்சியார் அழகாக பாசுரங்களை இயக்கி அதில் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு மூன்றாவது பாசுரமாக நம்ம பாடலை பார்த்துடலாம். பிறகு விளக்கத்தை இரண்டு இரண்டு வரிகளாக பிரித்து பார்க்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகயல் உகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த மூன்றாவது பாசுரத்துல முதல் வரியை கவனிக்கணும். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி.
ஓங்கி உலகளந்த உத்தமன் யாரு? சாட்சாத் கண்ணன் தான். வாமன அவதாரத்தை எடுத்து உலகத்தை அளந்தார். இந்த வாமன அவதாரம் ஏன் எடுக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, மகாபலி என்கின்ற ஒரு கொடுங்கோலன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்தான். அவனால் தேவர்கள் எல்லாம் துன்பத்தில் இருந்தாங்க. அந்த தேவர்களை விடுவிக்கும் பொருட்டு பகவான் இந்த வாமன அவதாரத்தை எடுத்தார். வாமன அவதாரம் மிக குறுகிய சின்ன அவதாரமாக எடுத்திருந்தார். அவர் அந்தன வேடம் பூண்டு மகாபலி அரசவைக்கு சென்றார். அந்தணர் வந்து விட்டாரே அப்படின்னு அந்த மகாபலி மன்னன், அவன் இந்த பூஜை புனஸ்காரத்துலலாம் கொடுங்கோல் ஆட்சி செஞ்சால் கூட பூஜை புனஸ்காரத்தில் ரொம்ப சிறப்பாக இருந்தான். அதனால தான் பகவான் அவனுக்கு நல்லதே செஞ்சார் அடுத்த பிறவியில் கூட. அந்தணர் வந்து விட்டாருன்னு அவர்கிட்ட உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்ட உடனேயே, நான் தவம் செய்ய எனக்கு 3 அடி வேண்டும் அப்படின்னு கேட்ட உடனேயே தருகிறேன் என்று மகாபலி வாக்குறுதி கொடுத்துட்டான். அதற்கு பிறகு இந்த குறுகிய வாமன அவதாரம் கொண்டிருந்த பகவான் என்ன பண்ணாருன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தன் கமண்டலத்தில் இருக்கக்கூடிய நீரை ஒவ்வொரு சொட்டாக போட்டு மிகப்பெரிய உருவமாக எடுத்தார். அதாவது பெரிய உருவம்னா ரொம்பவே பெருசு. இப்போ பாருங்க, தன்னுடைய 3 அடி எப்படி அளந்து அவர் வந்து எல்லாத்தையும் பெற்றுக்கொள்கிறார் அப்படின்னு. தன்னுடைய ஒரு அடியை வந்து பூலோகத்திலும் இன்னொரு அடியை மேலோகத்திலும் வைத்துவிட்டு மூன்றாவது அடியை நான் எங்கே வைக்க அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அந்த மகாபலி தன் தலையை காட்டி இங்கே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனேயே அவனுடைய தலையில் பகவான் வச்சு மகாபலியை ஆட்கொண்டார். மகாபலி வந்து கொடுங்கோல் ஆட்சி செஞ்சு தேவர்களை துன்புறுத்தினால் கூட சில நல்லதெல்லாம் பண்ணியிருக்கான். அதனால் பகவான் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு அடுத்த ஜென்மத்தில் நல்ல ஒரு பதவியே கொடுத்துருக்கார். அதை பற்றியெல்லாம் ஏற்கனவே பேசியிருக்கோம். அதற்கு சமயம் வரும் பொழுது இன்னும் கொஞ்சம் பேசலாம். இப்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஓங்கி உலகளந்த உத்தமன் தன் பேர் பாடி. இங்கே உத்தமன் அப்படின்னு ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் ஆட்கொண்டுட்டாரே மகாபலியே, தன்னுடைய பக்தனை ஆட்கொண்டு விட்டார். ஆனால் உத்தமனாக இருக்கின்றார். தேவர்களை துன்புறுத்திய காரணத்தினால தேவர்களை அதிலிருந்து அந்த துன்பக்கடலிலிருந்து விடுவிக்க செய்து உத்தமனாக இருக்கின்றார். அதனால தான் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி. நம்ம இந்த உத்தமனுடைய பெயரை பாடணும் இந்த மார்கழி மாதத்தில். அடுத்தது சொல்கிறாங்க, நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் அப்படின்னா, இந்த பாவை நோன்புல நம்ம கடவுளை, நம்முடைய கண்ணனை வணங்க வேண்டும், நீராடணும், சீக்கிரம் எழுந்திருச்சு நீராடணும். இங்கே பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நீராடினால் நீராடினால் அப்படின்னு வருதுன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். புற தூய்மையை போக்கறதுக்கு நீராட வேண்டும், அக தூய்மையை கொள்வதற்கு, அக தூய்மை கொள்வதற்கு நம்ம இறைவன் பாதங்களை பற்ற வேண்டும், கெட்ட எண்ணங்களை கெட்ட செயல்களை விட வேண்டும் அப்படின்றதுக்கு இல்லையா. நீராடினால் அப்படின்னா இன்னொரு பொருள் கூட சொல்லலாம். பக்தியிலேயே மூழ்கிட்டான் பாரு அப்படின்னு நம்ம வெளிப்படையாக சொல்வோம் இல்லையா. தண்ணியில தான் மூழ்க முடியும். அந்த காலத்துல எல்லாம் தண்ணியில தான் மூழ்கி எழுந்து குளிச்சாங்க. அப்போ பக்தியிலே மூழ்க வேண்டும் அப்படின்றதுக்காக இங்கே நீராடினால் என்கின்ற வார்த்தையை கூட பயன்படுத்தி இருக்கலாம். அப்படி கூட பொருள் கொள்ளலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எல்லாத்தையும் வெளிப்படையாக ஒரு பாடல் சொல்லாது. ஆனால் நம்முடைய அறிவுக்கு ஏற்ற நம்ம எதை எங்கே எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, இப்போ அடுத்த வரியை பார்க்கலாம். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடுகயல் உகழ. இதுல தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, இது என்னது தீங்கா? மழை பெய்யறதுல என்ன தீங்கு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இருக்கே. அதாவது இந்த பஞ்சபூதங்களுமே சரியாக அடக்கி வாசித்தால் எவ்வளவு வெளிப்படுத்தணுமோ அவ்வளவு வெளிப்படுத்தினாதான் நமக்கும் நல்லது, இந்த இயற்கைக்கும் நல்லது. உதாரணமாக சொல்கிறேன், நெருப்பு எவ்வளவு நம்ம சமைக்கிறதுக்கு தேவையோ அவ்வளவு தான் நெருப்பு இருக்கணும். அதை தாண்டி நம்ம தீப்பற்றி எரிகிற போது நெருப்பு இருக்கும் இல்லையா, குபு குபுன்னு எரியும் இல்லையா, அந்த மாதிரி வச்சோன்னா சமையல் நல்லா வருமா? வராது. அதே போல் தான் காற்று மிதமாக சுகமாக அடித்தால்தான் நம்மளால் அந்த காற்றை அனுபவிக்க முடியும். அதனால் நமக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்காது. புயல் போல அடித்தால் மொட்டை மாடி தோட்டம் போயிடும், வீட்டு ஓடெல்லாம் பறந்துடும், குடிசைகளில் போட்டிருக்கக்கூடிய ஓலைகள் எல்லாம் பறந்து போயிடும். அதனால் பலருக்கு தீங்கும் ஏற்படும். அதே போல தான் மழை கூட சரியான, அதாவது மும்மாரி மழை பெய்வதுன்றது ஒன்று இருக்குது. ஆனால் அந்த மும்மாரி மழை பெய்தால் அந்த வயலெல்லாம் விளையிறது நல்லா இருக்கும். அந்த மும்மாரி பெய்யறதுலையே ரொம்ப பேஞ்சுதுன்னு வைங்களேன், இப்போ பேஞ்சது இல்லை சென்னையில், அந்த மாதிரி மழை கண்ணு மண்ணு தெரியாமல் பெய்யுதும்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பெய்தால் அது என்ன, பயிரெல்லாம் நாசமாகும், போட்ட விதையெல்லாம் வீணாகும், விவசாயிகள் போட்ட காசு கொடுத்து வாங்கின விதையெல்லாம் நாசமாகும், பயிர் முளைக்காது, பஞ்சம் ஏற்படும். அதனால தான் இங்கே ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறாங்க, தீங்கின்றி மழை பெய்யணுமா. அப்படி தீங்கின்றி மழை பெய்யணும்னா நம்ம பரந்தாமனை வணங்க வேண்டும். தீங்கின்றி மாதம் மும்மாரி மழை பெய்து நாடு வளமாக இருக்கணும். அதாவது பஞ்சம் பசி பட்டினி இல்லாமல் எல்லாருக்கும் நல்லபடியாக சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்னு. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த நம்முடைய கிராமத்து பாடல்களில் ஒரு பாட்டு ஞாபகம் வருது.
காசா படி அளந்தா கையிரண்டும் விவசாயம் எப்படி இருந்தது அப்படின்னு. இன்றைக்கு விவசாய நிலை வேற. அந்த கிராமத்து பாடல்கள்லாம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக உருவானது. ஒவ்வொரு பாடுமே நாங்கள் பாடினது அத்தனையுமே ஒவ்வொருடைய, அதாவது அந்த காலத்தில் மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி பூர்வ செய்தியை சொல்லும். உண்மையான Makkalisai பாடல்கள் நான் கட்டாயம் உங்களுக்கு இப்போ சீக்கிரத்தில் தரேன். அது பார்த்திங்கன்னா, காசா படியளந்தா கையிரண்டும் நோகுமுன்னு, நெல்லா படியளந்தா நெடுநேரம் ஆகுமுன்னு, அரிசா படியளந்தா ஆக்க நேரம் ஆகுமுன்னு, சோறா படியளந்தது சோழ நாடு அப்படின்ற ஒரு பாடல் இருக்குது. நாங்கள் பாடியிருக்கோம் இசைப்பேழையில். ரொம்ப அற்புதமான பாடல் அது. அது பார்த்திங்கன்னா நம்ம வந்து காசா படி அளந்தா நெடுநேரம் ஆகும், அரிசான்னா அரிசை பொங்கணும், நெல்லுன்னா நம்ம புடச்சி அதுலேருந்து அரிசி எடுக்கணும், அதனால் சோறாவே கொடுத்துடலாம், மக்கள் பஞ்சம் பட்டினி இல்லாமல் வாழ்வாங்க அப்படின்னு. இன்னொரு வாக்கியமும் இருக்குது. மடை இருக்கு இல்லையா, மடை அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சோறால் மடை அடைத்தார்களாம். அந்த மாதிரி விவசாயம் செழித்தது. அதையெல்லாம் மனதிற்கொண்டு தான் இங்கே ஆண்டாள் நாச்சியார் பாடியிருக்கின்றார். இவ்வளவு செல்வமாக இருக்கின்ற நம்முடைய ஊரில் இந்த நாம் அனுபவிக்கிறோம் இல்லையா நல்லவைகள், அது எல்லாமே நாடெல்லாம் கிடைக்க வேண்டும், பஞ்சம் பட்டினி இல்லாமல் எல்லாரும் வாழணும், அதுக்காக நம்ம பரந்தாமனை வணங்கணும், பாவை நோன்பை ஏற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த வரி ஓங்கு பெருஞ்சென்னல். இதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த மாதம் மும்மாரி மழை பெய்யுது இல்லையா, அப்போது வயலில் எவ்வளவு நீர் தங்கணுமோ அவ்வளவு நீர் தங்கும், அளவுக்கு அதிகமாக இருக்காது. அப்போது அந்த வயலில் மீன்கள் துள்ளி துள்ளி விளையாடும், மகிழ்ச்சியாக இருக்கும், அந்த அளவுக்கு நீர் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த வரியை பார்க்கலாம். பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி. பூங்குவளை மலர்கள், இந்த குவளை மலர்கள் வந்து நம்ம பார்த்தது கிடையாது, ஆனால் இருந்திருக்கிறது. அதாவது குவளை மலர்கள் வந்து ரொம்ப மென்மையாக இருக்குமா. அந்த மென்மையான மலர் வந்து இந்த மாதம் மிதமாக மும்மாரி மழை பெய்த காரணத்தினால மிகவும் பெருத்து பூத்திருக்கிறது. அந்த பெருத்து பூத்திருக்கின்ற அந்த மென்மையான குவளை மலரில் புள்ளிகளுடைய வண்டு வந்து அதில் தேன் உண்டு, எடுக்கெடுக்க தேன் வருது. தேன் உண்டு களைப்பாயிடுச்சான். களைப்பாரி அங்கேயே படுத்துருது, அந்த மலர்லேயே படுத்துருதான். மறுபடியும் எந்திரிச்சு பசிக்கும் போது அந்த தேன் உண்டு மறுபடியும் படுக்குது. அந்த மாதிரி தேன் உண்டு அங்கேயே படுத்துருது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எத்தனை பால் குடங்கள் எடுத்துகிட்டு போனால் கூட, பால் கறக்கறக்கு குடங்கள் எவ்வளவு பெருசு எடுத்துகிட்டு போகிறாங்களோ, எத்தனை எடுத்துகிட்டு போகிறாங்களோ அத்தனை குடங்களும் அத்தனை பாத்திரங்களும் நிறையிற அளவுக்கு வள்ளல்களாகிய பசுக்கள் வந்து பால் சுரந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பசுக்களை ஏன் வள்ளல் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த பசு பாருங்களேன், வணக்கத்திற்குரியது.
அந்த மிருகங்கள்லையே பசுவை தான் வணக்கத்திற்குரியதாக தேவாதி தேவர்களும் அதில் குடியிருந்ததாகவும் நம்ம வணங்கிக்கிட்டு வர்றோம். இந்த பசு தன் கன்றுக்கும் பால் கொடுத்து இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பிறந்த குழந்தையிலிருந்து அந்த பால் தானே கொடுத்தாகணும் தாய்ப்பாலுக்கு பிறகு. அப்படி வள்ளலாக கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பசுவை வளர்க்கின்றவர்கள் உணவாக கொடுக்குறாங்க. ஆனால் உணவாக கொடுக்கலேன்னா கூட அது வள்ளலாக பால் சுரந்து கொண்டு பிறருக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு தான் அந்த பசுவுக்கு வள்ளல் அப்படின்னு இங்கே ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிட்டிருக்கின்றார். வள்ளல் எல்லாம் எப்போவுமே வணக்கத்திற்குரியவர்கள் இல்லையா? மறைமுகமாக சொல்கின்றார், பசுக்களை வணங்க வேண்டும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த ஆயர்கள் கொண்டு போன பாத்திரத்தை எத்தனை பாத்திரம் கொண்டு போனாலும் அத்தனை பாத்திரமும் நிறையிற அளவுக்கு பால் சுரந்து கொண்டே இருக்கின்றது. இது நிலைத்து இருக்க வேண்டும். இப்படி நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அந்த பரந்தாமனை நாம் வணங்க வேண்டும், பாவை நோன்பு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த வரியை பார்க்கலாம். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு முடிச்சிருக்காங்க. அதாவது இதெல்லாம் இருந்தாலே போதுமே. மாதம் மும்மாரி மழை பெஞ்சா வயல்ல மீன்கள் விளையாடும், நல்லா விளையும், பசுவுக்கு புல் நல்லா நிறையா போடலாம், குவளை மலர்கள் நல்லா பூக்கும், வண்டு நல்லா தேனை உண்டு அங்கேயே தூங்கும். இப்படி அனைத்து செல்வங்களும் பெருகும் எப்பவுமே. அதனால தான் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் விவசாயம்தான் முதன்மை தொழிலாக அந்த காலத்தில் கருதி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. விவசாயிகள் வாழ வேண்டும், விவசாயத்தை போற்ற வேண்டும் அப்படின்றத மறைமுகமாகவே ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நிலைமை வேற மாதிரி இருக்கு இல்லையா? அதனால் ஒரு விவசாயம் செழிப்பாக இருந்தால் அனைத்து செல்வங்களும் அனைத்து ஜீவன்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் அப்படின்றதுக்கு மீனை இங்கே உதாரணமாக சொல்லியிருக்காங்க. குவளை மலர் அந்த இயற்கையாக விளையக்கூடிய மலரை சொல்லியிருக்காங்க, பசுவை சொல்லியிருக்காங்க. அதாவது ஜீவராசிகள் அப்படின்னு எடுக்கும் பொழுது வெறும் இந்த நம்முடைய மானுட பிறவிகளை மட்டுமே சொல்லாமல் அனைத்து ஜீவராசிகளும் இறைவனால் படைக்கப்பட்டது இல்லையா? அனைத்து ஜீவராசிகளும் காத்து ரட்சிக்க வேண்டியது இறைவனுடைய பொறுப்பு. அப்போ இங்கே அனைத்து ஜீவராசிகளையுமே ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுகின்றார். இப்போ மற்ற ஜீவராசிகள் போய் சாமியை கும்பிட முடியாது. அதற்கும் சேர்த்து இந்த உலக நன்மைக்காக மானுடர்களாகிய நாம் பரந்தாமனை வணங்க வேண்டும் அப்படின்னு இந்த திருப்பாவை நோன்பை ஏற்க வேண்டும், கடைபிடிக்க வேண்டும்னு ஆண்டாள் நாச்சியார் மிகவும் எளிமையாக அழகாக நம்ம வாழ்க்கைக்கு தேவையானவற்றை இதில் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிரணும்னு நான் தாழ்மையாக வேண்டி கேட்டுக்கிறேன். இதுவரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோவில் மணி போன்று தோற்றமளிக்கின்ற இந்த பெல் ஐக்கான் பட்டனை அழுத்திக்கோங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனும் தொட்டு விடுங்க. அப்போ தான் நான் பதிவிடுகின்ற அத்தனை பதிவுகளும் உங்களுடைய கவனத்திற்கு வந்து சேரும். இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இதுவரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோடு பண்ணிக்கோங்க. டவுன்லோடு பண்ண பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது Mrs Anitha Kuppusamy Viha online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கான்னு அதுலேயே கஸ்டமர் கேர் நம்பரெல்லாம் கொடுத்துருப்போம். எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எங்களுடைய Viha ஆன்லைனில் தினமுமே புதிது புதிதான பொருள்கள் நாங்கள் சேர்த்துக்கிட்டே வர்றோம். அதாவது ஹேண்ட்மேட் சோப்ஸ் எல்லாம் நிறைய செஞ்சுருக்கேன். அதை வாங்கி நிறைய பேர் பயன் பெற்றிருக்கீங்க. ஆன்மீக ரீதியாக அனைத்து பொருள்களும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் பல பொருள்கள், அதாவது எல்லா கேட்டகரியும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். போய் பாருங்கள். Viha Online ஷாப்பிங் ஆப் தவிர viha.online e-commerce வெப்சைட்டும் நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம். அதையும் போய் பாருங்கள். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய Viha கடைக்கு வாங்க. அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. நாங்கள் வெளியூர்காரங்க, இந்த அட்ரஸ் எல்லாம் பார்த்து எங்களால் வர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக எங்களுடைய Viha கடையின் அட்ரஸ் கூகுள் ரூட் மேப்பில் போய் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த கூகுள் ரூட் மேப் உங்களை கைட் பண்ணிட்டு வந்து எங்களுடைய Viha கடையில் சேர்த்து விட்டுடும். எங்களுடைய Viha கடைக்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாது. ஒரே ஒரு கடை தான் நான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நடத்திக்கிட்டு வர்றேன். உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திக்கிட்டு அல்லது என்னுடைய ப்ராடக்ட்ஸ் லேபிள் இருக்கக்கூடிய பொருள்களை வைத்து விற்பனை செய்தாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு இல்லை. இத்தனை சொன்ன பின்னாடியும் கூட சிலர் என்ன பண்ணுறாங்க, எங்களுடைய Viha லேபிளை ஒட்டிட்டு சில வெப்சைட்டில் விற்றுக்கிட்டு இருக்கிறதாக தகவல் வந்தது. அதெல்லாம் நாங்கள் வழக்கறிஞர் கொண்டு அதற்கு தக்க பதிலடி கொடுப்போம். இது எதுக்காக இதெல்லாம் இவ்வளவு தெளிவாக சொல்கிறேன்னா, எங்ககிட்டேருந்து பொருள்கள் வாங்கிட்டு போயிட்டு என்னுடைய பெயரை, என்னுடைய லோகோவை பயன்படுத்திக்கிட்டு அவங்க வேற ஏதாவது கலப்படம் செய்து உங்ககிட்ட கொடுத்து உங்களை ஏமாத்துனாங்கன்னா அதனால் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது, அப்படி ஏமாந்துராதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் திரும்ப திரும்ப இது ஒவ்வொரு பதிவிலேயும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு வேணால் நான் காமிக்கிறேன் பாருங்கள். நான் பேசும் பொழுதே சைடில் அப்படி லேபிள் ஒட்டிட்டு வேறு வெப்சைட்டில் எப்படியெல்லாம் தவறாக பயன்படுத்துகிறாங்கன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஏமாற்றங்களை, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தவிர்க்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Viha Online ஷாப்பிங் ஆப்பை டவுன்லோடு செய்து வச்சுக்கோங்க.
உங்களுக்கு ஏதாவது பொருள்கள் அப்லோடு பண்ணியிருக்கேனா பார்க்கணுமா இல்லை வாங்கணுமா, அந்த ஆப்குள்ளே நீங்கள் டவுன்லோடு செய்து வைத்த ஆப்குள்ளேயே போய் பார்த்துக்கலாம். வேறு எதையும் நீங்கள் தேடி போய் பார்க்க வேண்டாம். சரி, மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் நான் உங்களை சந்திக்கிறேன். நிறைய பதிவுகள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் முடியட்டும், கட்டாயம் நீங்கள் கேட்குற பதிவுகள் கொடுப்பேன். மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.